வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருக்கை மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கருவாடை நல்லா வாஷ் பண்ணிடணும். இது கடல் கருவாடு, அதிகமான மணத்தோடு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வாசம் பிடிக்கும், சில பேருக்கு இந்த வாசம் பிடிக்காது. அதனால் சுடுதண்ணி வச்சு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. அப்படி கழுவும் போதே உங்களுக்கு நல்லா பாயில்டான மாதிரி இருக்கும், சாஃப்டாகிடும் இந்த கருவாடு. அருமையான சுவையை கொடுக்கக்கூடியது. இதில் குழம்பு செஞ்சோம் அப்படின்னாக்கா கருவாடு பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுவை இருக்கும். இதை நல்லா கழுவி எடுத்துடலாம். ஏன்னா உப்பு நிறைய இருக்கும். அதனால் இந்த கருவாட்டை வந்து ரெண்டு மூணு டைம் கழுவிட்டோம் அப்படின்னாக்கா அந்த உப்பெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு சுவையான கருவாடாக நமக்கு கிடைக்கும். தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை போட்டுக்கோங்க. நான் கத்திரிக்காய் போட்டுக்கலான்னு எடுத்திருக்கேன். பூண்டு, உரித்த பூண்டு. அதே போல் இதோட மசாலா பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகு, பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதை தனியாக அரைச்சி ஒரு பக்கம் வச்சிடணும். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காயை இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை ஒரு பவுலில் புளி கரைசலோடு சேர்த்து வச்சுக்கிட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும் கரைச்சி குழம்பு வைக்கிறதுக்கு. வாணலியில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வெந்தயத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது நல்ல வாசனை வரும். பொரிஞ்ச பிறகு இதோட சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரணும் இந்த சின்ன வெங்காயம். அதே போல் பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கணும். இப்போது ஜீரகம், மிளகு, பூண்டு இதை அரைச்சி போட்டுடலாம், தூளாக போட்டுடலாம். இந்த வாசனை பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். அதே போல் இந்த கருவாட்டோட வாசத்தோட இந்த வாசம் சேரும் பொழுது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், வாசமாகவும் இருக்கும். நிறைய பேர் இந்த கருவாடை க்ளீன் பண்ண தெரியாமல் ஏதோ ரொம்ப ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு குழம்பு வைக்கிறத தவிர்த்துடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே நல்லா கழுவிட்டு நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்ல சுவையை கொடுக்கக்கூடியது. பாருங்கள், நல்லா இது எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போது இதோட தக்காளி பழம் ரெண்டு பழம் சேர்த்துக்கலாம், பொடியாக நறுக்கினது. இந்த வெங்காயத்தோட ஒன்றா இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம்.
எண்ணெயிலேயே வதங்கும்போது நல்ல ஒரு சுவையை கொடுக்கக்கூடியது. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த திருக்கை மீன் கருவாடுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனாலேயே நிறைய பேர் இதை உணவில் சேர்த்துக்கிற பழக்கமும் இருக்குது. குறிப்பாக எலும்புகளுக்கு நல்ல வலுவை கொடுக்கக்கூடியது. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காயும் போட்டு செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். முருங்கைக்காய் அந்த அன்னைக்கு இல்லை, அதனால் நான் கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்தது போட்டிருக்கேன். கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது இதில், அதனால் எலும்புகளுக்கு ரொம்ப வலிமையான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது திருக்கை மீன். திருக்கை மீன் எல்லாருக்குமே கிடைக்காது, அதனால தான் நம்ம கருவாடை அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இதில் ஒமேகா த்ரீ, அதே போல் பி ஒன் பி டூ அது போல் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போது புளிக்கரைசல், அதிலேயே மிளகாய்த்தூள், அதிலேயே மல்லித்தூள் இருக்குது. இதெல்லாம் நல்லா கரைச்சி நம்ம இந்த வதக்கி இருக்கிற வாணலிலேயே இந்த கிரேவியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா கலந்து விடுங்க. நல்லா எண்ணெய் பாருங்கள் மிதந்து வர அளவுக்கு நல்லா கொதிக்குது. தண்ணி நிறைய சேர்த்தக்கூடாது, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இன்னும் தேங்காயெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். இந்த காய்கறி, பூண்டு, சின்ன வெங்காயம், புளி இந்த மசாலாவோட ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் அதோடு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயும் கொஞ்சமாக சோம்பும் போட்டு நான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், தேங்காயும் ஊற்றியாச்சு.
வெங்காயம் வதங்கும் போதே உப்பு சேர்த்துருக்கு. கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டால் போதும். ஏன்னா இந்த கருவாட்டிலேயே உப்பு இருக்கும். அதனால் நம்ம வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை அதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே இந்த கருவாடு நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் அலசும் பொழுது ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ ஒரு முறை உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். நம்ம பார்த்துட்டு உப்பு சேர்க்கிறதுனா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கருவாட்டோட எசன்ஸ் எல்லாம் அப்படியே குழம்புல இறங்கிடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் வச்சுக்கலாம். அதோட இந்த திருக்கை மீன் கருவாட்டு குழம்பை சேர்ந்து சாப்பிடும் பொழுது அருமையான சுவையை கொடுக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண தான் இதோட சுவையும் அதிகரிக்கும், அந்த வாசமும் கொஞ்சம் குறையும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். இது அதிக மருத்துவ குணம் கொண்டதுனால அதிகப்படியாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த முறைப்படி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.